இந்த வீடியோவை நீங்க முழுமையா பார்க்கறதுக்கு இந்த ஒரு விஷயம் உங்ககிட்ட இருக்கா, உங்க மனசுல இந்த கேள்வி இருக்கா அப்படின்றத பாருங்க. இந்த கேள்வியும் நான் இப்ப நான் சொல்லக்கூடிய விஷயமும் கரெக்டா இருந்ததுன்னா இந்த வீடியோவை முழுமையா கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதாவது வாழ்க்கையில எப்பவுமே அடுத்தவங்க வளர்ந்துகிட்டு இருக்கிறத மட்டும்தான் என்னால பார்க்க முடியுமா? என்னால வந்துட்டு நான் வளர்றத பார்க்க முடியாதா? அடுத்தவங்க வந்துட்டு பணக்காரனா வராங்க, கார் வச்சிருக்கிறாங்க, வீடு வாங்குறாங்க, அடுத்தவங்க நல்ல பொசிஷன் கிடைக்குது, இல்லைன்னா நல்ல வேலை கிடைக்குது, அவங்களுக்கு நல்லா வந்துட்டு சம்பாதிக்கிறாங்க. கடைசி வரைக்கும் நான் இந்த இருபதாயிரம் பதினஞ்சாயிரம் பத்தாயிரம் இந்த சம்பளத்திலே என்னுடைய வாழ்க்கை போயிடுமா அப்படின்னு நீங்க யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா அப்ப இந்த பதிவு உங்களுக்கானது தாங்க. அடிச்சு சொல்றேன், இந்த வீடியோவை முழுமையா பார்த்தீங்கன்னா உங்களுடைய மைண்ட்ல உங்களுடைய மூளையில ஒரு டிங்குன்னு ஒரு பல்ப் எரியும். அந்த பல்ப் எரிஞ்சிருச்சுனாலே போதும், கண்டிப்பாக நீங்களும் வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு உயரத்துக்கு போக முடியுங்க. அது சின்ன ஒரு ஊந்துகோல். எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன விஷயங்களை எடுத்துட்டு வந்து ஆட் பண்ணி இந்த இடத்துல நான் உங்களுக்காக கொடுக்குறேன். பாருங்க, இவர் தான் சிவகார்த்திகேயன். ஏன் இவர் தான் சிவகார்த்திகேயன் சொல்றேன்னா, இவர் ஒரு இவர் பேரை சொல்லணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. ஆனா இந்த போட்டோ எப்படி இருக்கு, பட் இந்த போட்டோ காட்டணும் உங்களுக்கு எப்படி இருக்கு, எவ்வளவு டிரான்ஸ்ஃபர்மேஷன். ஸோ இதெல்லாம் வந்துட்டு அவர் எதனால பண்ணாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பணம் வந்துருச்சு அப்படின்றதுனால பண்ணாருன்னு கிடையாதுங்க. இதுவே பணம் வச்சுட்டு இருக்கக்கூடிய நம்ம இந்தியாவிலேயே நிறைய லட்ச கோடி வச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர், அவங்க எப்படி இருக்காங்க அப்படின்றத நீங்க மனசுல எடுத்துக்கோங்க. இவங்க தான் அப்படின்னு நான் வந்து பர்டிகுலர் பண்றது, அதாவது இவங்க தான் அப்படின்னு நான் டார்கெட் பண்ண போறது கிடையாது. நீங்களே யோசிச்சுக்கோங்க. பணம் அப்படின்றது இருந்தாதான் நம்மளாம் இப்படி மாற முடியும் அப்படின்னா வாய்ப்பே கிடையாதுங்க. அது வந்துட்டு சாத்தியமே கிடையாது. எவ்வளவோ கோடி கோடியா லட்ச லட்சமா பணம் எடுத்துட்டு சினிமா ப்ரொடியூஸ் பண்றாங்க, அவங்க எப்படி இருக்கிறாங்க நீங்க பாத்தீங்களா? அவங்களாம் நினைச்சா இப்படின்றதுக்குள்ள உடல் எடையை குறைச்சிடலாமே, அவங்களாம் எப்படி நினைச்சா அப்படியே பயங்கர அழகா மாறிடலாமே. ஏன்? ஸோ உழைப்பு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்க பாருங்க, விஜய் சேதுபதி இருக்காருங்களா? இவர் தான் முன்னாடி இந்த ஃபீல்டுக்குள்ள வந்தவர். இவர் தான் முன்னாடி வயது அதிகமானாலும் சாதிக்க முடியும் அப்படின்றது அதாவது மிகப்பெரிய ஒரு ஆணித்தனமா சொன்னவர் இவர் தான். அவர் எப்படி இருக்காரு பாருங்க, இப்ப பாருங்க, இப்ப எப்படி இருக்காரு பாருங்க. ஸோ ரெண்டையும் கம்பேர் பண்ணி பாருங்க, வேற லெவல் மாசா இல்ல. இது எல்லாமே நம்மளுடைய வாழ்க்கையில நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நடக்கும். எப்படி நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா மேஜிக்கெல்லாம் எதுவும் வராதுங்க. உங்களுடைய எண்ணம் மட்டும்தான் இந்த இடத்துல வந்துட்டு நீங்க எப்படி வாழ போறீங்க அப்படின்ற ஒரு விஷயத்த முடிவு பண்ணும். சிம்பிளா யோசிக்கோங்களேன், ஒரு எண்ணம் எப்படிப்பா நம்மளுடைய வந்துட்டு வாழ்க்கையை மாத்தும் அப்படின்ற ஒரு கேள்வி வரலாம். நீங்க காலையில எந்திரிச்ச உடனே தப்பா நினைச்சுக்காதீங்க, பச்சை பச்சையா திட்டி உங்களை யாராவது ஒருத்தர் எழுப்புறாங்க. அப்ப உங்களுக்கு எப்படி இருக்கும்? காலையில அந்த மைண்டுக்குள்ள அவங்க திட்டுன அசிங்கமான வார்த்தைகள் எல்லாமே ஓடி ஓடி அன்னைக்கு நாள் முழுக்க கேவலமா இருக்கும். அன்னைய நாள் முழுக்க நீங்க ஆபீஸ்ல எப்படி நடந்துப்பீங்க? இந்த ஒரு திட்டுதல், இந்த ஒரு கேவலமான வார்த்தைகளை கேட்டதுனால கடு கடு கடுனே வந்துட்டே இருப்பீங்க. அப்ப அந்த நாள்ல உங்களை புதுசா பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க? ஏய், இந்த ஆள் எப்பவுமே சிடு சிடுன்னு தான் இருப்பான் போல அப்படின்னு உங்களுக்கு ஒரு பிராண்ட் பண்ணிடுவாங்க. இந்த வார்த்தைகள் அப்படின்றது ஒவ்வொரு இடத்துல இருந்து ஒவ்வொரு இடம் மாறி போக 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 அவங்களுடைய சுவாரஸ்யத்துக்கு தகுந்த மாதிரி மாத்தி போட்டு சொல்லுவாங்க. ஏ அவன் வந்துட்டு அன்னைக்கு ஒரு மாதிரி அசிங்கமாலாம் பேசிட்டானா, மோசமானவனா அப்படின்ற மாதிரிலாம் வந்துட்டு எக்ஸ்ட்ரா பிட்டெல்லாம் போட்டு வேற மாதிரி வந்துட்டு சொல்லிடுவாங்க. இது எல்லாமே ஒரு சின்ன ஒரு யோசனை, சின்ன ஒரு வார்த்தைகளால தான் இது எல்லாமே நடந்திருக்கு. சின்ன வார்த்தைகளா இது பெரிய வார்த்தைகள் தான். சரி, ஓகே. அதுவே காலையில உங்களை அன்பா எழுப்பி, எப்பா எந்திரிப்பா, என்னப்பா டைம் ஆச்சு, எந்திரிப்பா, ஆஃபீஸ் போகணும், இல்லை வேலைக்கு ஸ்கூலுக்கு போகணும், இந்த மாதிரி உங்களை எழுப்பி உங்களை அனுப்புறாங்க அப்படின்னா நீங்க வந்துட்டு அன்றைய நாளை எப்படி வந்துட்டு பார்ப்பீங்க? அப்படியே காலையில எந்திரிச்சோடனே கூலா போயிட்டு குளிச்சுட்டு, அப்புறம் அம்மா அம்மா அப்பா செஞ்சு வச்சிருக்கிற சாப்பாடை சாப்பிட்டுட்டு டீ காஃபி குடிச்சிட்டு அப்படியே பைக் எடுத்துட்டு பொறுமையா ஆஃபீஸ்க்கு, இல்லை கார் எடுத்துட்டு பொறுமையா ஆஃபீஸ்க்கு போனீங்கன்னா அங்க போய் வந்துட்டு செக்யூரிட்டி ஹாய் சார் அப்படிங்கிற கொள்ற வந்துட்டு குட் மார்னிங்ண்ணா அப்படின்னு சொல்ல தான் தோணும். அதுவே வந்துட்டு கடுகடுன்னு இருக்கக்குள்ள ஹாய் சார் அப்படின்னா அவ்வளவுதான், இப்படிதான் முறைச்சிட்டு போவாங்க. எனிவே, நம்ம யோசிக்கக்கூடிய விஷயங்கள் நம்மளுடைய வாழ்க்கையை மாத்தும் அப்படின்றதுல இதை விட ஒரு மிகப்பெரிய ஒரு உதாரணம் அப்படின்றது சொல்ல முடியாதுங்க. ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி அந்த டான்ஸ் ப்ரோக்ராம்ல வந்துட்டு சிவகார்த்திகேயன் நடிச்சிட்டு இருக்கக்குள்ள பெரிய பெரிய வந்துட்டு ஆக்டர்லாம் அங்க வந்து உட்காந்துருந்தாங்க. அவங்கெல்லாம் வந்துட்டு அவரை என்ன மாதிரி வந்து திட்டினாங்க, இது ஓவரா பண்ற அப்படின்னாங்க. இல்ல அங்க சக டான்சர்லாம் என்ன சொன்னாங்க, நீ வந்துட்டு பொம்பளைங்கள்ட்ட எப்படி நடந்துக்கிற, நீ திட்டுற பிடிக்கிற அப்படின்ற மாதிரி வந்துட்டு பேசியிருந்தாங்க இல்லைங்களா? பட் இப்ப அவர் இருக்கக்கூடிய இடம் அப்படின்றது எங்க இருக்கு பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அவங்க ஏணி இல்லை லிஃப்டே வச்சாலும் எட்ட முடியாத அளவுக்கு வந்துட்டு இருக்கிறாரு. இதெல்லாம் வந்துட்டு அந்தந்த காலகட்டத்துல நமக்கு நடக்கக்கூடிய அசிங்கங்கள், அவமானங்கள், இதை நம்ம பெருசா எடுத்துக்கிட்டு அதே இடத்துல இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளால வாழ்க்கையில ஒரு முக்கியமான இடத்துக்கு போக முடியாது. அதே போலதான் காலையில வந்துட்டு அம்மா அப்பா திட்டுறாங்க, இல்லை யாராவது சண்டை போடுறாங்க அப்படின்னா அதெல்லாம் நீங்க காதுக்குள்ள வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அது உங்களுடைய லைஃப் அப்படின்றதே டோட்டலா மாத்திடும். யார் என்ன சொன்னாலும் சரி, உங்களுடைய ரியாலிட்டி என்னவோ அதை பாருங்க. நாலு பேர் உங்களை மதிக்கணும் அப்படின்றத விட நான் நல்லா இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும், என்கிட்ட காசு பணம் இருக்கணும், என்கிட்ட வீடு இருக்கணும், இது எல்லாமே எனக்கு தேவை அப்படின்ற மாதிரி நீங்க யோசிச்சீங்கன்னா வச்சுக்கோங்களேன், சத்தியமா சொல்றேன், கண்டிப்பா இதெல்லாம் நீங்க பண்ணுவீங்க. கூடிய சீக்கிரம் காரு பங்களாலாம் வாங்கி உங்களால வந்து செட்டில் ஆக முடியும். இப்ப நம்மளாம் எங்க தெரியுமா ஓடிட்டு இருக்கோம்? அதாவது வந்துட்டு த்ரெட்மில்ல ஓடிட்டு இருக்கோம். த்ரெட்மில்ல ஓடிக்கிட்டே நம்ம என்ன செய்யறோம்னா, எனக்கு வந்துட்டு வீட்டுக்கு போயிடும் அப்படின்ற ஒரு இலக்கை வச்சு நம்ம த்ரெட்மில்ல ஓடிட்டு இருக்கோம். இல்ல ஜிம்முக்குள்ள இருக்கிற சைக்கிள்ல நம்ம வேகமா வந்து பெடல் போட்டுட்டு இருக்கோம். இந்த பெடல் போடுறது பதினஞ்சாயிரம் பத்தாயிரம் இருபதாயிரம் சம்பளத்துக்காக நம்ம பெடல் போட்டுட்டு இருக்கோம். ஆனா அதுவே நீங்க இதே கஷ்டத்தை ஒரு பிசினஸ்ல படுறதா இருக்கட்டும் சரி, இல்ல நீங்க வந்துட்டு ஒரு வேற லெவல் ஒரு ஃபீல்டுக்குள்ள போய் வந்துட்டு இந்த கஷ்டத்தை படுறதா இருக்கட்டும் சரி, நம்ம படக்கூடிய கஷ்டங்கள் அப்படின்றது நம்ம நாளைக்கு நாளைக்கு இல்லை இன்னும் ஒரு பத்து வருஷம் கழிச்சு நம்ம வேற லெவல்ல இருக்கணும். இப்ப நமக்கு வந்து ஐயாயிரம் பத்தாயிரம் ஒரு சேஃபரு, நான்லாம் பிசினஸ் பண்ணலப்பா, ஓனர் பண்றேன், நான் வேலை செய்யறேன், அப்படியே ஓப்பி அடிச்சுக்கிட்டு ஜாலியா வந்துட்டு காசை வாங்கிட்டு ஞாயிற்றுக்கிழமை வந்து ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு வீட்டுல கறிகனி எடுத்து கறிகாய் எடுத்து சாப்பிட்டோமா சந்தோஷமா இருந்த மாதிரி இருந்துட்டு இருக்கேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, இப்ப உங்க ஓனருக்கு உங்களை பத்தி தெரியாம இருக்கலாம். ஆனா ஃபியூச்சர் அப்படின்றது உங்களை பத்தி நீங்க யாருன்றத உங்ககிட்டயே வந்துட்டு சொல்லிடும். அந்த ஓனர் வேற லெவல்ல போயிடுவாரு, நீங்க இல்லைன்னா வேற ஒரு ஆள் போட்டு வேற லெவல்ல வந்துட்டு போயிடுவார் பீக்ல. பட் நீங்க எங்க இருப்பீங்கன்னா அதே த்ரெட்மில்லே ஓடிட்டு இருப்பீங்க, அதே ஜிம்முக்குள்ள இருக்கிற சைக்கிள்லே தான் நீங்க படல் பண்ணிட்டு இருப்பீங்க. இது கடைசி வரைக்கும் நீங்க போகக்கூடிய இலக்கு அப்படின்றத கொண்டு போய் விடாது. அதனால முதல்ல சொல்றேன், உங்களுக்கு எந்த தொழில் செய்யுமோ பிசினஸ் அப்படின்றதுக்குள்ள போங்க. அதுக்காக நான் எல்லா காசையும் கொண்டு போய் கொட்டுங்கன்னு சொல்லல.
ஒரு வேலை செய்யறோம்னா அது நமக்கு நிறைய பணம் அப்படின்றத சம்பாரிச்சு கொடுக்கணும். அந்த ஒரு வழி என்னன்றதை தேடுங்க. ஏன்னா இப்ப எல்லாத்துக்குமே ஒவ்வொரு தொழில் ஒவ்வொரு விதமான வேலைகள் அப்படின்றது இருக்கும். அதுல இதுதான் நீங்க செய்யணும், அதுதான் நான் நீங்க செய்யக்கூடாது அப்படின்றத நான் சொல்லிட முடியாது பிரிச்சு. உங்களுக்கு இப்ப இதுல ஒரு ஐடியா கிடைச்சிடும், நம்ம எதை நோக்கி ஓடிட்டு இருக்கோம். இப்ப இந்த மாசம் வந்துட்டு ஒரு பதினஞ்சாயிரம் உங்களுக்கு சம்பளம், அடுத்த மாசம் அதே பதினஞ்சாயிரம் தான். அதுக்கு அடுத்த மாசம் நீங்க என்ன பண்றீங்கன்னா ரொம்ப லேசியா சோம்பேறித்தனமா வேலை பாக்குறீங்க. அப்போ உங்களுக்கு வந்துட்டு அதை விட பயங்கரமான சம்பளம் கொடுத்துருவாங்களா? அதே சம்பளம் தான். நீங்க வந்துட்டு கஷ்டப்பட்டு வேலை பார்த்தாலும் சரி, ஜாலியா வேலை பார்த்தாலும் சரி, இஷ்டப்பட்டு வேலை பார்த்தாலும் சரி, இஷ்டம் இல்லாம வேலை பார்த்தாலும் சரி, அந்த ஒரு சம்பளம் மூணு மாசத்துக்கு ஒருக்கையோ இல்லை ஆறு மாசத்துக்கு ஒருக்கையோ அது உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ். நீங்க அவங்களுக்கு பல லட்சங்களை செஞ்சு கொடுத்தா மட்டும்தான் அவங்க பல ஆயிரங்களை உங்களுக்காக வந்துட்டு கொடுப்பாங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல ஸோ இந்த மாதிரி தான் உங்களுடைய சம்பளம் இன்க்ரீஸ் ஆகும். ஒரு வருஷத்துக்கு நீங்க உங்களுடைய சம்பளத்தை கணக்கு போட்டு பாருங்களேன். இப்ப மாசம் உங்களுக்கு ஒரு பத்தாயிரம் சம்பளம் வச்சுக்கோங்க, இருபதாயிரம் வச்சுக்கோங்களேன், மாசம் இருபதாயிரம் சம்பளம். அப்ப நீங்க ஒரு வருஷத்துக்கு கணக்கு கணக்கு போட்டு பாருங்க, வெறும் பன்னெண்டு மாசம் தான். வெறும் பன்னெண்டே மாசம். பன்னெண்டு மாசத்துக்கு நீங்க மாசம் பத்தாயிரம் வாங்குனீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம். மாசம் நீங்க இருபதாயிரம் வாங்குனீங்கன்னா ஸோ ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம். அவ்வளவுதான் உங்களுடைய வருடத்திற்கான சம்பளம். நீங்க பன்னெண்டு மாசத்துக்கு சம்பாதிக்கக்கூடியது ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் தான். மாசம் இருபதாயிரம் நீங்க வந்துட்டு நீங்க சம்பாதிச்சாலே. ஆனா இப்ப வந்துட்டு கவர்மெண்ட் ஒரு ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க, உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. உங்களுக்கு வருஷத்துக்கு நீங்க பன்னெண்டு லட்ச ரூபாய்க்கு மேல நீங்க வந்துட்டு சம்பாதிச்சாதான் நீங்க வந்துட்டு டாக்ஸ் அப்படின்றத கட்டணும்ட்டாங்க. அப்படின்னா பாத்துக்கோங்க, பன்னெண்டு லட்ச ரூபாய்க்கு குள்ற சம்பாதிச்சாலே நம்மளாம் மிடில் கிளாஸ். நம்மளாம் என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம், இருபதாயிரம் சம்பளத்தை வச்சு நம்ம வேற லெவல் ராஜா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். நம்ம சிந்தனைகள் அப்படின்றது சின்ன வட்டத்துக்குள்ள இருக்கு. அதை பெரிய கிரவுண்டா மாத்துங்க, பெரிய ஊரா மாத்துங்க, உலகமா மாத்துங்க. இதை பண்ணீங்க உங்க லைஃப் அப்படின்றது கண்டிப்பாக மாறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. ஏதாவது நீங்க கருத்துக்கள் சொல்லணும்னா அதை கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ மறக்காம Subscribe பண்ணிடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி கொடுத்துருங்க. நம்ம நாளைக்கு இது போல நல்ல சூப்பரா இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நாளைக்கு என்ன தெரியுமா வீடியோ சொல்ல போறேன் நான்? நாளைய வீடியோ எப்படின்னா, ஒரு பாட்டி தன்னுடைய பேரனை திருமணம் பண்ணிக்கிட்ட கதை. உண்மையாலுமே வந்துட்டு நம்ம இந்தியாவில் நடந்த கதை தான். ரொம்ப பல வருஷத்துக்கு முன்னாடிலாம் கிடையாது, இப்ப ரீசெண்டா ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி நடந்த கதை தான். பார்த்தா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. சரி நம்ம ஷேர் பண்ணுவோமே அப்படின்றதுக்காக தான் நாளைக்கு அந்த வீடியோவை பத்தி பார்க்கலாம். பாய்.